Welcome to Guruvinayaka channel. இன்றைக்கி நம்ம வார்த்தை விளையாட்டில் ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு விளையாட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க நம்ம விளையாட்டுக்குள்ளே போகலாம். வார்த்தை விளையாட்டில் நான் இப்போ வந்து ஒரு ஒரு சென்டென்ஸ், ஒரு பெரிய வாக்கியம் கொடுத்துருக்கேன். வருகின்ற கோடை விடுமுறையில் காற்றாலை மின் உற்பத்தியை நேரில் காண்பதற்கு ஆரல்வாய்மொழிக்கு செல்கிறேன். இந்த வாக்கியத்திலிருந்து உங்களால் முடிந்த அளவு ஈரெழுத்து சொற்களை நீங்கள் எழுதுங்க. இரண்டு எழுத்துக்கள் இருக்கக்கூடிய எத்தனை சொற்கள் உங்களால் கண்டுபிடிக்க முடியுமோ கண்டுபிடிங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா நான் குறிச்சிருக்கேன். இப்போ வா கொடுத்துருக்கேன், இங்கே டை, வடை, கோ டை, கோடை, அது மாதிரி நீங்கள் எழுதலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் கா இன் கான், வாய், இந்த மாதிரி இரண்டு எழுத்து சொற்கள், இரண்டு எழுத்துக்களால் நிறைய சொற்கள் இதில் உருவாக்க முடியும். எவ்வளோ சொற்கள் உங்களால் உருவாக்க முடியுமோ உருவாக்கி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து நமக்கு நம்மளுடைய தமிழை வந்து வளர்த்து கொள்வதற்கு, ஒரு தமிழ் எழுத்துக்களை புரிந்து கொள்வதற்கு, வளர்த்து கொள்வதற்கு ஈஸியான மெத்தட் விளையாட்டு மூலமாக இதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்னொரு டைம் அந்த லைன் சொல்கிறேன். வருகின்ற கோடை விடுமுறையில் காற்றாலை மின் உற்பத்தியை நேரில் காண்பதற்கு ஆரல்வாய்மொழிக்கு செல்கிறேன். இதுக்கு எப்படி எழுத சொல்லியிருக்கேன்? இரண்டு எழுத்து சொற்கள், கோடை, வடை, கான். இந்த மாதிரி நிறைய இரண்டு எழுத்து சொற்கள் நீங்கள் இதில் உருவாக்கலாம். கண்டுபிடிச்சி எழுதுங்க. எனக்கு என்னோடய கமெண்ட்டில் பாஸ் எழுதி போஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். அதுவரையில் என் சேனல் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.